சார் வணக்கம் சார். இது புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுக்கா ஐயங்காடுங்கிற ஊர் சார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அயன் பட்டா ஒரு 9 ஏக்கரு, இன்னும் ஒரு ஏக்கர் எக்ஸ்ட்ரா, எல்லாமே ஃபென்சிங்கில் தான் இருக்குது. ஃபுல்லாக நாட்டு மரம் சார், நாட்டு தென்னை. 3 பக்கம் ஊர் சார், ஒரு பக்கம் இடம். ஒரு 15 வருஷத்து மரம், நல்லா காப்பில் தான் இருக்குது. வீட்டை பாருங்கள். ஆஃபீஸ் லெவலில் 2, 3, ஒரு வீடு, அங்கிட்டு ஒரு வீடு. தென்னை ஃபுல்லாக தென்னை. அங்கே செட்டு மாடு வளர்க்குற மாதிரி ஒரு செட்டு, போர் பண்ணுறது மாதிரி ஒரு செட்டு. ஃபுல்லாக மரங்கள் தான். காய்ப்பெல்லாம் ஒரு 10 கை குறை இல்லாமல் எடுக்கிறாங்க சார். நாட்டு தென்னை ஒரு 15 வருஷத்து மரம் இருக்கும். full fencing, சுற்றிலும் கேமரா, cctv camera. இந்த பாருங்கள், ஜூம் பண்ணி தட்டுங்களா, அங்கே பாருங்கள் cctv camera. ஒரு 4 செட்டு, 2 போரு சார். 9 ஏக்கர் அயன் பட்டா, 2 போரு, 2 போரு, 2 free sarvice. மரங்கள்லாம் பக்காவாக இருக்கும், நல்லா சுத்தமாக இருக்குது பாருங்கள். நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. இது இங்கேருந்து பார்த்தா புதுக்கோட்டையிலேருந்து ஒரு 25 கிலோமீட்ரு, 26 கிலோமீட்ரு தாண்டாது. ஃபுல்லாக தார் ரோடு பேஸ் தான். சுற்றிலும் கிராமம். இந்த கேட்டு போட்டிருக்காங்க. இதை வாங்கினது ஒரு இருதய ஹாஸ்பிட்டல் தஞ்சாவூர்காரவங்க. அவர் வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல் மெயின்டெனன்ஸில் கொஞ்சம் அதிகபட்சமான கவனம் இருக்கிறதுனால ஃபார்மில் கவனம் செலுத்த முடியல. அதனால் சரி கொடுத்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் மெயின்டே பார்க்கலாம் அப்படிங்கிற கண்டிஷனில் விட்டாங்க. இப்போ நான் காமிச்சேன் பாருங்கள் cctv camera. இது ஓனர் வந்து தங்குற மாதிரி readymade set sir, cement set. இந்த பக்கம் பாத்ரூம்பு, அந்த பக்கம் லேபர்ஸ் தங்குறது. அங்கே நிற்கிறது டிராக்டர் சார். அதெல்லாம் தனிப்பட்ட விலை தான். 10 கை குறை இல்லாமல் வெட்டுறாங்க. மரம் நாடு தானே சார். அங்கே 2 ஃபேமிலி தங்கலாம். full fencing sir. ஃபுல்லாகவே தார் ரோடு பேஸு. கண்டிப்பாக எப்படியா இருந்தாலும் ஒரு 800லேருந்து 900 அடி வரும்.
நல்ல தோப்பு சார், full fencing. இதில் ஒன்று என்னென்னா மனைப்பிரிவும் கொஞ்சம் ஒரு 10 சென்ட் இருக்கும். உங்கள் வீடு கூட கட்டிக்கலாம். தேவைப்பட்டா ஃப்ரீயாக பண்ணணும்னா கவர்மெண்ட்டில் சொல்லி கூட நம்மளுக்கு வீடு வாங்கி கட்டிக்கலாம். நான் எப்படி தென்னையை காப்பை காட்டுறதுன்னு தெரியல, வேணா ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். காய் எனக்கு கூட தெரியல, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. காயெல்லாம் நல்லா தான் இருக்குது. சென்டரில் ஒரு ரோடு போட்டிருக்காங்க. ஒரு 15-16 வருஷத்து மரம். ஃபுல் தென்னந்தோப்பு தான். நிறையா கூட அங்கே வாங்கிக்கலாம். அங்கே ஒரு செட்டு, கோழி மாடு ஆடு வளர்க்கலாம். இது ஒரு செட்டு. அங்கே 2-3 வீடு, கேட்டு, இடம் நல்லா தெளிவாக இருக்குது. ஓரளவு எல்லாத்துலேயுமே தேங்காய் கிடக்குது. நாட்டு தென்னை சார். இது இன்னும் ஒரு 50 அடி கூட வளரும். ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. தேங்காய் இருக்குது தெரியல, நான் கொஞ்சம் ஈவினிங் டைம் வந்துட்டேன், அதனால் தெரிய மாட்டேங்குது. இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்த்துக்குங்க. 9 ஏக்கர் அயன் பட்டா சார். 1 ஏக்கர் இந்த பென்சிங்குள்ளே தான் இருக்குது. மொத்தம் 10 ஏக்கரு. 10 ஏக்கர் பென்சிங், அருமையான தோப்பு, தென்னந்தோப்பு. 2 போரு, 2 free sarvice, நல்லா தொட்டி எல்லாம் வச்சுருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்போசல் நம்பர் தானே கால் பண்ணுங்கள். அவங்க ஏக்கர் கோட் பண்ணுறத விட முழுசாக கோட் பண்ணுறாங்க. அப்படியே 2.25 க்ரோஸ். இதுக்கு இடையில இடையில தென்னங்கன்று வச்சு நல்லா டெவலப் பண்ணிக்கலாம். அருமையாக காய்ச்ச தோப்புனா இப்போயே ஒரு 10 காய் விற்கி வெட்டுறாங்க அப்படின்னா பின்னாடி நிறையா காய் வெட்டுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது சார். இருந்தாலும் நான் அதை உறுதி பண்ண முடியாது, ஏன்னா பராமரிக்கணும். சென்டரில் ஒரு ரோடு, சுற்றிலும் தென்னை, அருமையான தோப்பு சார். நல்ல காய்ப்புடன் நல்ல தோப்பு. இது புதுக்கோட்டையிலேருந்து வந்தால் ஒரு 25 கிலோமீட்டருங்கிறது மாதிரி தான் என்னால் சொல்ல முடியும். திருச்சியிலேருந்து வந்தால் கிட்டத்தட்ட ஒரு 56 கிலோமீட்டர் வரும். தஞ்சாவூர்லேருந்து வந்தால் ஒரு 47 கிலோமீட்டர் வரும். கரம்பக்குடியிலேருந்து வந்தால் கிட்டத்தட்ட ஒரு 17-18 கிலோமீட்டர் வரும். ஆலங்குடியிலேருந்து வந்தால் ஒரு 10 கிலோமீட்டர் வரும். இந்த சரௌண்டிங்கில் யார் இருந்தாலும் விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், CCTV கேமரா, ஒய்ஃபை கனெக்ஷனோட கேமரா வச்சுருக்காங்க. ஏன்னா பக்கத்தில் தெரு இருக்குங்கிறதுனால எல்லா கனெக்ஷனும் கொடுத்து ரெடியாக வச்சுருக்காங்க. சரியான தோப்பு சார். விருப்பம் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன் சார். Okay sir, thanks. எல்லா மரத்துலேயுமே மீடியமான காய் இருக்குது. காய் இல்லாத மரமெல்லாம் இல்லை, காய் நல்லா இருக்குது.
பக்கத்தில் ஒன்று என்னென்னா, வீடுகள்லாம் அனைத்தும் வீடுகளும் இருக்காங்க. இதில் இங்கே ஒரு இது என்னென்னா சார், எல்லா சமூகத்தினர் இருக்காங்க சார். பள்ளர், பறையர், அம்பலக்காரர், கள்ளர், உடையார், முஸ்லீம், இந்து, கிறிஸ்டின் அனைத்து பேர் இருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க டிஸ்பிளே நம்பர் தாங்க. இங்கே ட்ரிப்பு போட்டிருக்காங்க பாருங்கள், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அவங்க கோட் பண்ணுறது ஒன்று டோட்டலாக வந்து 2.25 crore sir. Okay sir, thanks.